இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
ஐபிஎல் வீரர்கள் மெகா ஏலம் 2025 நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகபட்ச தொகைக்கு, அதாவது ரூபாய் 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்காக ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐபிஎல் வரலாற்றிலேயே தற்போது வரை 27 கோடி ரூபாய்க்கு ஏலம் எடுக்கப்பட்ட முதல் வீரர் என்ற பெருமையை ரிஷப் பண்ட் அடைந்திருக்கிறார். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ரிஷப் பண்டை ஏலத்தில் 27 கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐபிஎல் வீரர்கள் மெகா ஏலம் 2025ஆம் ஆண்டுக்கான ஏலமானது துபாயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பண்ட் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியால் எடுக்கப்பட்டு இருக்கிறார். ஐபிஎல் மெகா ஏலம் 2025 துபாயில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போது வரை ரிஷப் நடந்த ஏலத்தில் 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பண்ட் ஏலத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறார். ஐபிஎல் வரலாற்றிலேயே இதுதான் அதிக தொகை என்பது குறிப்பிடத்தக்கது. ரிஷப் பண்டை ரூபாய் 27 கோடிக்கு ஏலத்தில் எடுத்திருக்கிறது லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி. ஐபிஎல் வீரர்கள் ஏலத்தில் இதுவரை இல்லாத வகையில் ரூபாய் 27 கோடிக்கு ஏலம் போனார் ரிஷப் பண்ட். அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி ரிஷப் பண்டை 27 கோடி ரூபாய்க்கு அணியில் எடுத்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிகபட்ச தொகையாக 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பண்ட் தற்போது ஏலத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கு எடுக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இது குறித்த விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். நாகராஜன், ஐபிஎல் வரலாற்றிலேயே 27 கோடி ரூபாய்க்கு ரிஷப் பண்ட் ஏலம் போயிருக்காரு. நீங்க சொன்னது போல அதிகபட்ச விலைக்கு இவர் தான் போயிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
விக்னேஷ், இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடு அப்படின்லாம் சொல்ல முடியாது, எக்ஸ்பெக்டடு தான். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்ரேயஸ் ஐயருடைய விலையை விட ரிஷப் பண்டோடைய விலை வந்து இதுக்கும் அதிகமா போயிருக்க வேண்டியது. கிட்டத்தட்ட 32 கோடி வரைக்குமே அவருடைய ஆக்ஷன் ரேட் அப்படிங்கிறது வந்து ஒரு டேம்பர்ல இருந்துச்சு. ஆனா ஸ்ரேயஸ் ஐயர் வந்து இவருடைய லிஸ்டுக்கு முன்னாடியே அவருடைய பேர் வந்தனால பஞ்சாப் அணியால 26.75 கோடிக்கு வந்து அவர் ஏலம் எடுக்கப்பட்டிருக்கிறாரு. ஒருவேளை பஞ்சாப் அணியால வந்து ஸ்ரேயஸ் ஐயர் எடுக்கப்படாத ஒரு சூழல் இருந்துருச்சு அப்படின்னா ரிஷப் பண்ட்டை டெஃபினட்டா 30 கோடிக்கு மேல அவங்க ஆப்ஷன் பிட் பண்ணிருப்பாங்க. இப்போ ஒரு புது சாதனை அப்படின்னு பாக்குறப்ப ரிஷப் பண்ட் தான் ஐபிஎல் வரலாற்றிலேயே வந்து அதிக தொகைக்கு ஏலம் போயிருக்கக்கூடிய ஒரு வீரர். அதாவது நம்ம பங்குச்சந்தை அப்புறம் பணக்காரர்கள், உலக பணக்காரர்கள் பற்றி எல்லாம் பார்ப்போம். முதல் இடத்துல இருக்கக்கூடியவர்கள் 10 நிமிஷம் கூட நீடிக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல வந்து அவங்கள மேல பஞ்ச் அவுட் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க வந்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு 10-15 நிமிட இடைவெளியிலேயே வந்து ஸ்ரேயஸ் ஐயர் பஞ்சாப் அணி வந்து 26.75 கோடி எடுத்திருந்தாங்க. ஆனா ரிஷப் பண்ட் அதை டேக் ஓவர் பண்ணிட்டு 27 கோடிக்கு வந்து லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணியால வாங்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஹிஸ்டரியா பார்க்கப்பட்டது. குறிப்பா ரிஷப் பண்ட்டை வந்து வேற ஒரு அணி பிட் பண்ணும் பொழுது உடனே ஒரு ஹைப்பரை போட்டு 7 கோடிக்கு அவங்க அதை பிஞ்ச் பண்ணி வாங்கினது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். அண்ட் அதை ஆர்டிஎம் பண்றதுக்கு ஏற்கனவே டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் அவர் இருந்தனால ஆர்டிஎம் பண்றதுக்கு அவங்களும் விருப்பப்படாதனால அந்த 7 கோடி ஹைப் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா வந்து கடைசியில லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணியால ரிஷப் பண்ட் வாங்கப்பட்டிருக்கிறாரு. அண்ட் ஐபிஎல் வரலாற்றிலேயே அதிக தொகைக்கு அவர் வாங்கப்பட்டிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இப்போதைய நிலவரப்படி 27 கோடிக்கு ரிஷப் பண்ட் வாங்கப்பட்டிருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததா 26.75 கோடிக்கு ஸ்ரேயஸ் ஐயர் வாங்கப்பட்டிருக்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்பட்டிருக்கிறது. மூணாவது ஹையஸ்ட் பிளேயரா இன்னைக்கு ஆக்ஷன்ல பாக்குறப்ப ஹர்தீப் சிங் அதே பஞ்சாப் அணிக்கு 18 கோடிக்கு ஆர்டிஎம், அதாவது தக்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வீரரா வந்து திகழ்றாரு.
நாகராஜன், இப்போ அடுத்து வந்து ஏலத்தில் எடுக்கக்கூடிய பிளேயர்கள்ல ஒரு முக்கியமான வீரரா KL ராகுல் இருக்காரு. அவர் இந்த தரவரிசை பட்டியலில் இடம்பெற எதுவும் வாய்ப்பு இருக்கா முதல் 3 இடங்கள்ல?
KL ராகுலுக்கு நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஹைப் இருக்கு. பட் ஹையஸ்ட் பிட் ரேட்ல அவர் வந்து எடுப்பாங்களா அப்படின்றது வந்து கொஞ்சம் டவுட்டர் தான். ஏன்னா கிரிக்கெட் வட்டாரங்கள், குறிப்பா ஐபிஎல் ரசிகர்கள் வட்டாரத்துல பாக்குறப்ப KL ராகுலுடைய strategy and match playing games எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரிஷப் பண்ட்டுக்கும் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் இருக்கக்கூடிய அந்த டெம்பர் வந்து தக்க வைக்கப்படுமா அப்படிங்கிறது வந்து கம்ப்ளீட்டா ஒரு டவுட்டடான விஷயமா தான் பார்க்கப்படுது. ஆனா மேபி KL ராகுல் வந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு வந்து அதிக தொகைக்கு வாங்கப்படலாம்ன்ற ஒரு மாதிரியான ஒரு எழுதப்படாத விதி இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். டெஃபினட்டா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியால அவர் வந்து அதிக தொகைக்கு வாங்கப்பட்டு பேபி கம்மிங் ஹோம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு பேரோட ஸ்வாகா திரும்பவும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அதர்வைஸ் KL ராகுல் நல்ல ஒரு ஹைப்பர் ரேஞ்சுக்கு போவாரு. பட் இதை விட அதிகமான தொகைக்கு போகப்பட்டாரு அப்படின்னா அதுவும் வந்து இன்னும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. மோஸ்ட் ப்ராபப்ளி KL ராகுல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி அவரை திரும்பவும் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கிறது.
நன்றி நாகராஜன், தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.